ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பெறை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகிலுள்ள அனைத்து தமிழ் பேசும் நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். வாழ்வியல் என்ற தலைப்பில் திருமூலர் அருளிய வைத்திய சாரம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த தகவல்களும் பதிவுகளாக கொடுத்து கொண்டு வருகிறோம். அதில் இன்று பாடல் எண் 106 வன் சூதகவாயு என்ற தலைப்பு. சித்தான கற்பத்தில் சேர்ந்திடும் இரத்தந்தான் வத்தாம் வருண்டு வாயு போல் ஓடிடும் உற்ற பசிபோகும் உழன்றே இறைந்திடும் வற்றா கழிச்சலாம் வன் சூதக வாயுவே என்று பாடலை முடித்துள்ளார். கற்பக்குழியில் வாயுவுடன் இரத்தமும் சேர்ந்து உருண்டு அங்கும் இங்கும் உருண்டு ஓடிடும். இதனால் பசி இருக்காது, கலன்று இரைச்சல் உண்டாகி கழிச்சல் உண்டாகும். இதனை வன் சூதக வாயு என்று கூறியுள்ளார்கள். இது நடைமுறையில் நிறைய மனிதர்களுக்கு இருப்பதை காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 107. கர்ப்ப நோயில் ஒரு வகை. சூதான மாமிசம் கழிந்திடில் கற்பத்தில் வாதான மேகத்தால் வழங்கி செணிப்பிக்கும் போதா உடம்பெல்லாம் புண்போல் மிக நோகும் நீதா மயக்கமாய் நிர்சீவன் ஆவாளே. சூதகத்தினால் மாமிசங்கள் கற்பக்குழியில் தங்கி இருந்தால் மேக நோய் உண்டாக்கிவிடும். உடம்பெல்லாம் புண் போன்று வலிக்கும். இதனால் மயக்கமடைந்து பேச்சு மூச்சுட்டு இருப்பால் இதுவும் கர்ப்ப நோயில் ஒரு வகையாகும். அடுத்து பாடல் எண் 108. 6 வகை கர்ப்ப நோய்கள். ஆகின்ற நோய்கள் 6 விதம் கான் கற்பத்தில் பாகொன்றி நின்றால் பழியாத கற்பந்தான் வாகின்ற தைப்போக்கில் மலடி பெரும் பிள்ளை ஆகின்ற நோய்க்கெல்லாம் அரைந்து முறைப்பாரே என்று பாடலை முடித்துள்ளார். இதுபோன்ற கர்ப்ப நோயில் 6 வகைகள் உள்ளன. இதில் கர்ப்ப நோய் உண்டானால் பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்காது. இதனால் மலடியாகத்தான் இருக்க வேண்டும். ஆதலின் இதனை முறைப்படி போக்கிக் கொண்டால் மலடு நீங்கி குழந்தைகள் பிறக்கும் என்று தகவலை கூறுகிறார். அடுத்து பாடல் எண் 109 கர்ப்பச்சன்னி குன்மம்.
அரைந்திட சன்னிகள் ஆகாது கற்பத்தில் இறைந்திடும் சீயின் உட்புகும் வாய்வாள் விரைந்து மிக வியர்க்கும் மெய்யில் மயக்கமாம் துறைந்திடு பற்கிட்டும் சோம்பிக்கும் பாருமே என்று பாடலை முடித்துள்ளார். கர்ப்பம் உண்டான பெண்களுக்கு சன்னிகள் வரக்கூடாது. சன்னி வந்தால் சீயானதில் கர்ப்பத்தில் வாய்வு சென்று வழிவிடும். இதனால் உடனடியாக வியர்த்து கொட்டும், மயக்கம் உண்டாகும், பற்கள் கட்டி சோம்பிக்கும். இதனால் கர்ப்பம் கலைந்துவிடும் நிலை உண்டாகும் என்று பாடலில் கூறியுள்ளார். அடுத்து பாடல் எண் 110, கர்ப்ப காலத்தில் உண்ணத்தகாதவை என்று பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் காலத்தில் இந்த இந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது, இந்த இந்த உணவுகளை சாப்பிடலாம் என்று எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே நம் சித்தர்கள் வகுத்து கூறியுள்ளார்கள். இன்றும் அது நடைமுறையில் ஒத்துப்போகிறது என்பது சற்று ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாகவே காண முடிகிறது. சரி நண்பர்களே, பாடலுக்குள் ஒருவர் பாருமே பெண்தான் பச்சுடம் பாகலாம் தாராம் அனுபோகம் தனி காடி உண்ணுதல் ஆருக்கு மா பண்டமாகாது மாங்கனி கோருமே கொண்டிடும் கன்னியே சன்னியே என்று பாடலை முடித்துள்ளார். கருவுற்ற பெண்கள் பச்சுடம்பு காலத்தில் ஆகார பண்டங்களை உண்ணக்கூடாது. அதாவது புளிப்பான காடி வகைகள், மாவு பண்டங்கள் மற்றும் மாம்பழம் போன்றவைகளாகும். இப்பண்டங்களை உண்பார்களானால் இவர்களுக்கு சன்னி உண்டாகும். இதனால் கர்ப்பம் கலைந்தோடும் என்று கூறியுள்ளார். இன்றும் கூட காண முடிகிறது. அதிக புளிப்புத்தன்மை உள்ள நீர் ஆகாரங்களை சாப்பிட வேண்டாம் என்பதும், மாவு பண்டங்களை சாப்பிட வேண்டாம் என்பதும், மாங்கனிகளை சாப்பிட வேண்டாம் என்பதும் இன்றும் நடைமுறையில் சொல்லுவதை காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.